சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா,
ராமலிங்கத்தை பார்த்து அசந்து போய் நின்னாலாம், மச்சான பார்த்து
அசந்து போய் நின்னானா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
வேலை இல்லாத வண்டா வேலை தெரிஞ்ச வண்டா வீரமான வேலைக்காரன் ராமலிங்க வேகமான வேலைக்காரன்.
அவங்க வேலைக்காரன்.
வேலை இல்லாத வண்டா வேலை தெரிஞ்ச வண்டா வீரமான வேலைக்காரன் ராமலிங்க வேகமான வேலைக்காரன். என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி.
அது எப்போது பெரியவங்க ஆசி, ஊர் முழுக்க பேசி
அத்தமக ராசி அதை ஊர் முழுக்க பேசி கொட்டி மேல கொட்டி வாசி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பெருகட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க.
ரப்பா ரப்பா ரப்பா.
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி நம்மளை நம்பி.
ஏ விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி,
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி நம்மளை நம்பி.
ஏ விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி.
பல்பொடி பல்பொடி ராமலிங்கா பல்பொடி, ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசம்.
என்னங்க
பல்பொடி வாங்கினா பிரச நாக்கு போடுறது இலவசம்.
நாக்கு போடுறதா?
நாக்கு வலிக்குது டன் கிளீனர்.
அதானே பார்த்தேன்.
மாப்பிள்ளை பொம்பளை பிள்ளை கலவிக்கு பிறந்திருக்கு.
சரி, யாருக்கு பிறந்திருக்கு
இங்கே வாரியா, முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா.
சொல்லுங்க. சரி, அப்புறம் மாமா நானும் வரேன்.
மனசை வந்து ஓப்பனா பேசுவோம்யா. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம்.
சரி, ஆ ஒத்துக்கிட்டா நானும் சேர்ந்து
சாந்தி ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா. இனி பெட்டி வாசினி முண்டை ஒழுங்கா.
காலையில பாத்துக்கிறோம்.
மன்னாரு மயிரை புடுங்க சொன்னாரு, போட்டன அடப்பு தெரிச்சு போயிடுறேன். அப்படி பொம்பளை வந்த உடனே ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை. என்ன ரவுடி பொம்பளை மாதிரி நிற்கிற, போட்டனா தெரிச்சு போயிடும் அடப்பு. என்ன முறைக்கிறியா?
ஏய் இப்ப பேசுமா?
என்ன போஸ் கொடுக்குறியா?
நீங்க போட்டு எனக்கு தெரிக்க போதா?
ஏன் முதல்ல தெரிச்சிருச்சுங்கிறியா?
ஏழு மரியாதை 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 முதல்ல.
ஏய், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஏ நிப்பாட்டியா முதல்ல. பொம்பளை தான் எல்லாமே, பொம்பளை தான் எல்லாம் முதல்ல.
ஏய் நிறுத்துமா போத பேச்ச. நீ எல்லாம் ஒரு ஆளு, 9 ரூபா தோல்.
நீலாம் ஒரு ஆளு 5 ரூபா தாள்னு வந்துட்டு அங்கிருந்து பேச்ச குறைச்சுக்கணும் முதல்ல.
பேச்ச குறைச்சுக்கணும். ஆம்பளை வந்த உடனே ஒரு பொம்பளை என்ன செய்யணும்?
பொம்பளை தான் முதல்ல மரியாதை ஆளுக்கே முதரணும்.
என்ன செய்யணும்?
நீ என்ன பண்ணணும்?
வாங்க, எங்க இருந்து வர்றீங்க? அதை சாப்பிட்றீங்களா, இதை சாப்பிட்றீங்களா, அதில் உட்காடுறீங்களா, இதில் உட்காடுறீங்களா அப்படின்னு கேட்கலாம்.
அடடா நீங்க வாங்க, பொம்பளைங்க வந்தாக்க அதை சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க. நீங்க ஏய் போயா போதும்.
ஏன்ட்ட இருக்கிறது நீ ஏன் சொல்ற? போனா போட்டு பொம்பளை வச்சு விடுறேன்.
பேச்சா போனா போகுது. ஆம்பளை நான் விட்டுட்டு இருக்கேன், ஞாபகம் வச்சுக்க.
ஆம்பளை தான் மேல.
ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை.
ஜான் வேணும் இப்போ உனக்கு.
ஏய் பொம்பளை தான் மேல நான் சொல்றேன், பொம்பளை தான் மேல.
ஆம்பளை தான் மேல. எவனா முழங்கால சத்தம் உன்னை ஏற்றிருப்பாங்க.
ஏய் பொம்பளை தான் மேல, பொம்பளை கீழே மேல.
பூமாதேவி யாருமா? எங்க இருக்கு மழை? எங்க இருந்து பெய்யுது பாத்தியா? வர்ண பகவான் மேல இருக்கார், வாயு பகவான் மேல இருக்கார், சூரிய மேல, சந்திர மேல, இத்தனை ஆம்பளையில மேல.
வர்ண பகவான் மேல இருக்காரு. மேல மேல மேல.
கொஞ்ச நேரம் அடிச்ச உடனே உன்னால தாங்க முடிஞ்சா?
என்னது எப்ப?
மழை லேசா பாஞ்ச உடனே கிளம்பிட்டீங்க. இப்போ பேசுச்சுல லேசா ஆம்பளையெல்லாம் போல அப்படியே தான் நின்னாங்க.
ஓ ஆம்பளை தானே போனாங்க. யார் சொன்னது? பொம்பளை எல்லாம் கலையவே கிடையாது. அங்க பாரு,
பொறுமா மொத சுருட்டுறது நீங்க தான்.
பாய்தலகானிய நீ தப்பா நினைச்சிடாத. லேசா பேஞ்சாலே தாங்க மாட்டேங்கிறீங்க.
சரி, ஆனா சும்மா நிப்பாட்டியா?
நான் சட சட நடிச்சா நீ தாங்குவியா?
நீ சூரியனா இருக்கட்டும், நீ இங்க பாரு, நீ மழையே பேஞ்சாலும் அந்த மழையை தாங்கிறது யாரு?
சும்மா நிப்பாட்டு, பிரேக் போட்டு நிப்பாட்டுன்னு. ஆ ஆ
கீழே இருக்கிறது யாரு? பூமாதேவி. ஒரு பொம்பளை. அந்த பொம்பளை மட்டும் இழிச்சுக்கிட்டு கிடந்துச்சு, நீலாம் உள்ளுக்குள்ள பொந்துக்குள்ள போக வேண்டியதே.
ஆ மெட்ராஸில் பூரா இழிச்சுக்கிட்டு தான் கிடக்குதா? தண்ணியா நிற்கிது.
ஆமா ஆமா, போகத்தான் போகுது, போகத்தாயா போகுது.
இந்த பக்கம் வயக்காடு பூரா இழிச்சுட்டு கிடக்குது. பேச்சை குறைச்சிக்க.
பேச்ச ஓர முதல்ல.
நான் ஆம்பளை தான் பெருசும்பேன், எனக்கு தான் பெருசு.
பொம்பளை பெருசு நான் சொல்றேன், எனக்கு தான் பெருசு.
தம்பி ஒரு டேப் இருந்தால் எடுத்துட்டு அளந்துக்குவான் யாருக்கு பெருசா இருக்குன்னு.
ஏ வாங்கடா,
ஏய் கீழே விடு, அவன் வேற அளவு எடுத்துருவேன். அப்புறம் நான் பஸ் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளான் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் கழுதை ஓட்டுவேயா?
கை விடுமா.
எதுக்கு? ஏ எதுக்கியா?
வாழ்த்துக்கள். கழுதையை ஓட்டியிருந்தா நான்லாம் உனக்கு கொசு மாதிரி.
ஏய் நீயே அக்கா, நீயே நான் ஓட்ட மாட்டேனா?
ஆத்தாடி எத்த தண்டி.
நீலாம் இங்க நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலை நீனு, நீலாம் ஓட்டுறப்ப நான் ஓட்ட மாட்டேனா?
என் காலான போடுற அளவுக்கு கொஞ்சம் சட்டிக்கிட்ட வசதி இருக்கா?
நீ சும்மா நிப்பாட்டியா போதும்.
மத்த போட்டு கடைஞ்சிருவேன்.
யாரு இங்க பாரு, எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இருந்தாலும் சரி தாயா, மூணு கூணு உளிதான் வச்சு கூட என்ன ஞாபகம் வச்சுக்க.
வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ வேலையெல்லாம். அங்கதான் விஷயமே இருக்கு.
அப்புறம் குடஞ்சா நீ தாங்க மாட்டா, புண்டு போயிருவ.
நீ பொறுமை, நீ தான் மலை, என்கிட்ட இருக்கிறதா ஊசி, அதான் சித்து ஊசி.
யாரு யார் சொன்னது? இப்ப இந்த இடத்துல நீ தான் மலை, நான் தாயா ஊசி.
அது கிடையாது, உளி வச்சிருக்கிறது ஆம்பளை. இப்போ பஸ் ஓட்டும் போது பார்த்துருக்கியா?
பஸ் ஓட்டணும்
கேன்பார் எங்கே இருக்கான்?
மேல இருக்கும்.
அதுதான் பொம்பளை.
ஆமா கீழே.
கீர் பாக்ஸ் இருக்குல்ல, அதுதான் ஆம்பளை.
ஆமா நேற்று நைட்டு நான் அப்படிதான் ஓட்டினேன்.
பூட்டு பார்த்துருக்கியா? நீ எப்பவுமே தேங்காய் உரிக்கிற ஆள் தானே, கீழே ஓட்டு உரிச்சு தள்ளிடுவ.
ஏய் பஸ் ஓட்டினையா?
கழுதிக்கு எத்தனை காலு?
4 காலு.
பொட்டை கழுதிக்கு 4 காலு.
4 கால் தாயா, 4 கால் தான்.
கிடா கழுதிக்கு எத்தனை காலு? கிடா கழுதிக்கு 5 காலுமா?
4 காலியா?
4 மூலையும் 4 கால் இருக்கும்.
ம் ஏய் ஏய் இல்லை இல்லை இல்லை, ஏ இரு இரு வர்றேன், இரு வர்றேன்.
கீழே குனிஞ்சுவாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும். பெரிய வெண்ண போ வெண்ண.
இல்லை ஐர குஞ்சு, உனக்கெல்லாம் என்னெல்லாம் தெரியும்? இல்லை உனக்கு என்ன தெரியும்? கக்க புக்கான்னு பல்லவடி இழுக்கிற அப்படி என்னமோ. நான் 4 கால் தான்ற கழுதைக்கு நான்.
நான் 5 காலுக்கு விளக்கத்தை சொல்லிட்டேன்.
சாரு அட சும்மாரியா வெண்ண நீனு.
பெரிய வெண்ண மாதிரி பேசுற போ வெண்ண.
என் மொன்ன வெண்ண, என் கேன வெண்ண, என் கிறுக்கு வெண்ண, என் கொப்ப வெண்ண, என் கோத்த வெண்ண, உன் சித்தப்ப வெண்ண, உன் பெரியப்ப வெண்ண, முண்டாட்டி வெண்ண, போய வெண்ண.
நீ வெண்ண பொம்பளை தான் வெண்ண நான் நிரூபிக்கிறேன் பொறு. நீ வெண்ண, உங்க அக்கா வெண்ண, உன் தங்கச்சி வேணா, நாத்தனா வேணா, குழந்தைய வேணா, உங்க அம்மா வெண்ண.
பார்க்கலாமா? நான் இல்லைங்கிறேன், நான் இல்லைன்றேன்.
இப்போ பொம்பளை வேணா நான் சொன்னா நீங்க எல்லாரும் கை தட்டுறீங்க. ஓகே, வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
சரி சரி. தயிர்ல இருந்து, மோர்ல இருந்து, பால்ல இருந்து, பசுமாட்டுல இருந்து.
தயிர், மோர், பால். மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்? பொறுப்பா குண்டியில இருந்து இப்படி வடியும் என்ன பிய்யா?
குண்டியில சாணிதாயா வரும். நீ என்ன வர்றப்ப என்ன சாப்பிட்டு லேகியம் சாப்பிட்டு வந்தியா?
உனக்கு சாணி வந்தா கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. பால் எதுல இருந்து வரும்?
பால் காம்புல இருந்து வருவியா?
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
மாட்டுக்கு 4 காம்பு.
உனக்கு தெரியல. மைக்க மாத்து, மைக்க மாத்து.
மாமா செத்த நேரம் பெட்டி வாசிங்க, நான் கூட பப்புன்னு போடுறேன்.
இப்ப பாருங்க வேடிக்கை. நான் குட்டியை வாச்சிட்டு வர அப்புறம் பார்த்துக்கலாம், பேசாம இரு.
ஏ நீ பாத்தியா? பாத்தியா?
பொறுத்தா.
பாத்தியா?
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4 காம்பு.
உனக்கு
ஏய்
இருக்கிற அடையாளமே தெரியல, அறிகுறியே இல்லாம இருக்கு.
ஏய் என்னதுயா?
பெரிய டெண்டுல்கரு அங்கிருந்து மட்டையோட வர்றாரு. மட்டையடி மாயாண்டி. ஏ மட்டையடி மாயாண்டி, என்ன பந்தடிக்காம எனக்கு காய அடிப்பான் போல் இருக்கு.
பால் போடுறியா?
ஏய் இழுச்சாப்பல,
பால் போடுறியா?
எங்க பால் குண்டில இருக்குது, போய் அங்கிட்டு.
பால் ரெண்டு பால் வந்துட்டு போடு.
அது ரெண்டு பால் இல்லை, சின்ன பந்து, கையில் பிடிச்சி தான் விளையாட முடியும். இதில் அடிச்சா தாங்காது, பிஞ்சிரும்.
விளையாட்டுக்கு வர சொல்லிட்டு அங்க என்ன பண்ற?
நான் போடுறேன்னு சொன்னேன், பாலை போடுறேன்னு.
எங்க போடுறோம்னு சொன்னேன், நான் பிடிக்கிறோம்னு சொன்னேன்.
நீ அடிக்கணும்.
நான் நீ போட்டேன்னா நான் அடிக்கிறேன்.
அப்போ நான் போடணும், நீ ஏய் காய அடிச்சு விட்டுறாத இழுச்சாப்பல முன்னப்பல முகரே பாரு, நல்லா ஒட்டாங்குச்சி செய்ய பண்ண மாதிரி.
யாருக்கு நீ பாலை போடுறியா?
இந்த இங்கே ஒரு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பால் அடிக்கணும். நான் எத்தனையோ பேர்த்த கிரிக்கெட்டில் பார்த்துருக்கேனே.
இந்தியாவே கிரிக்கெட்ல வென்றது நான்.
பொறு, அடிக்காத, மட்டை அடிச்சு விட்டுறாத.
இந்தியா இந்தியா இந்தியா
மாப்பிள்ள, எத்தனையோ கிரிக்கெட் வீரர்களை பார்த்துருப்பீங்க.
சரி
யாராவது வாழை மட்டை கட்டி பார்த்துருக்கீங்களா?
அத சொல்லுங்க
ஊருக்குள்ள ஏதோ வாழை மரத்தில் கிடந்திருக்கு, அதை கட்டிட்டு முட்டை காசு வாங்கலாம்னு வந்திருக்கிற நீ.
வேற வழி இல்லை, எதுக்குனாலும் கட்டுவேன்.
இது இன்னையோட முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் மட்டையை கட்டிட்டு வா.
ஏ எதுக்கு வாழை மாட்டை கட்டியிருக்கேன்?
ஏன் வாழை மட்டையை கட்டியிருக்க?
கல்லடப்ப வந்துட்டு அப்பப்போ புழுந்து குடிஞ்சுக்கிடலாம்,
கல் அடப்பு வந்தா நீயா புழிஞ்சு நீயா குடிச்சுக்குவ.
புழுந்து குடிச்சுக்கிடலாம். கல்லு கரையும்.
கல் கரையுமா?
பாலை போடுறா.
ஒரு பால் எடுத்துட்டு வர்றேன்.
பால் எங்க இருக்கு? பால் வச்சிருக்கானா?
ஆமா
நீங்க வர்றீங்களா விளையாட?
அண்ணே, இந்த வந்துருச்சுனே பிள்ளை.
ஏ இந்த வருதுடா பால். ஐயோ ஐயோ,
எப்படி பாலு?
ஏய் ஆளை காலி பண்ண பாக்குறாண்டாவே.
நீ மட்டும் மட்டையை கொட்டை அடிப்ப, நாங்க பால் தேங்காயில் அடிக்க மாட்டோமா?
நீ போடு போடு,
ஆ, நேரா பெட்டிக்கார முகத்தை பார்த்து போடுவேன், கணக்கா பார்த்து அடிச்சு விடு.
மாமா அந்த பக்கம் வேணா தெரியும், திரும்பி நின்னுக்கோங்க.
அந்த பாலத்தை போடு.
கால்ரா கால்ரா
ஐயா.
கால்ராவா கால்ராவா?
கால்ரா கால்ரா, உனக்கு வருமுடா கால்ரா வயிறு பேதி.
யாருக்குடா கால்ரா? எதுக்கு கால்ரா வருது?
காலில் ஏன்டா அடிச்ச நீ?
ஓ ஏய், உலக கோப்பையில பரிசு வாங்கினவன். உன் கோப்பையில யார்?
அது கோப்பை இல்ல, தீ பை.
என்கிட்ட வந்து உன் பேட்டு புண்டை ஓட்ட போறீங்க.
அடியே ஒழுக்கமா பேசிக்க. ரெண்டு ஆம்பளை நிக்கிற மாதிரி இல்ல, உதச்சு விட்டுருவான்.
ஏய் ஏய்
ஏங்க
ஏய் ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும். ஏன் சுனிய பிடிக்குது? ஏமா ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும். ஏன் சுனிய பார்த்து?
ஏய் என்னையா? என்ன
மாயாண்டி மட்டையடி மாயாண்டி.
என்னத்த புடிச்சிச்சு?
ஏய் விட்டா உயிர் போயிருக்கும்டா தம்பிகளா.
அந்த பிள்ளை குஞ்சு குடிக்கிறவளடா.
ஏனே ஏய் மருதமணி,
பிச்சுறேன் பிச்சு யாரு?
இல்ல
ஏய் பாத்தியா, தேவையில்ல சொல்லி வச்சிரு.
நீ முத ஒழுக்கமா நடந்துக்க. ரெண்டு ஆம்பளை வந்திருக்கான்.
உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஏய் இங்க வாமா.
இல்ல ஏய்
ஏய் என்ன பண்ணுவ?
என்ன என்ன?
பெருசுன்றா.
ஏய்
ஏய் போடா.
இவ ரெண்டு பேரும் போட்டு பிறண்டா புண்டுவ போகுது.
அது முதல்ல தகந்து போய் கிடக்குது.
போங்களா. ஏலே ஏலே மொட்டு, ஏலே மொட்டு முண்டைகளை ரெண்டு பேரும்.
போடி இழிச்சா முண்டை. யாரு நீ தான் மட்டும் முண்டை.
ஆ முகரைய பாரு முகரைய.
ஆள் தெரியாம முதல்ல நீ மருதமணினே.
ஏலே ஏலே நாலு எலும்புதான் இருக்கு உன்ட்ட.
டேய் இழிச்சாப்பல
மருதமணி ஒழுங்கா ஓடி.
நாலு எலும்பு, நாலு எலும்பு எலும்பு.
அப்படி இறுக்கி இறுக்கி புடி.
ஏய்
விடாத,
எப்படி லொஜக் மோஜக் போச்சக் சீயா மீயா கீயா
நான் பார்க்கவே இல்லை மாமா. மறுபடியும் செஞ்சுக்காமீங்க மாமா.
அப்படியா? ஏய்
நாலு எலும்பு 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 சூம்பு.
சூப்பலும் பொண்ணு வச்சிருக்காரு. சூம்புரியாமா? ஆமா. இது என்ன துணி?
அதே
இது என்ன துணி நீ போட்டிருக்கிறது?
அது மஞ்சள் துணி, இது புழு துணி.
என்ன மயிர்கடை நான் கொடுத்து நிக்கிற?
ஏய் ஏய்
கணேஷ் பாலே அடைக்கல முட்டை.
தலையை விட்டுறாத. கழட்டிட்டான் ஹெல்மெட்டை கழட்டிட்டான் ஹெல்மெட்டை கழட்டிட்டான்.
கட்டி பூடி கட்டி பூடிடான் கண்ணால கண்டபடி
கண்ணால கண்டதைய கட்டி போடிடா,
ஜும் ஜும் சக் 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 கட்டி பூடி கட்டி பூடிடான் கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன்,
வாய பிடிப்பேன் கையில பிடிப்பேன், மரத்துல ஏறி தூக்கிட்டு ஓடு. டா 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 சோ சோ
கண்டுபிடிப்பேன். டும் தாக்க தும் தா
தும் தாக்க. நீ தூக்குன அந்த பிள்ளை மூடாயி காலை தூக்கி என்னைய கூப்பிடுறா. எலிச்சாப்பல முன்னப்பல என்ன மாட்டுத்தாவணிக்கு பிறந்தவனே வாங்கடா, பொம்பளைட்டு அடி வாங்கடா. நீ வாங்குற 150 ரூபாய்க்கு உனக்கு தேவையாடி முண்டை.
கண்டுபிடிப்பேன்,
கண்டுபிடிப்பேன். எங்க பிடிக்கிற? நீ வாயில புடு. ஏய் உன் தலையில முடி என்ன அதிகமாயிருச்சு மருத.
கண்டுபிடி.
முதல்ல நண்டு பிடிச்சவன் தானடா நீ. நண்டு பிடிக்கிற நண்டு பிடிக்கிறேன் ஒரு நாளா கையை விட்டு பாத்தியா நண்டு இருக்கா இல்லையா? ஐயோ ஐயோ அவனுக்கு எச்சி ஊறுது. ஏண்டா மருதமணி, ஏண்டா போடா. ஏண்டா பொம்பளை அங்க எவ்வளவு ஒரு அழகான பொம்பளை இருக்கு.
இங்க பாரு. ஏய்
ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிக்கா.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அட போடா நல்லா.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு தக்க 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 தக்க.
தண்ணி
தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம், சாந்தி பிள்ளை குளிக்குத்தான் குழி கொஞ்சம் ஆழம்.
நீ அளந்து
ஏய் ஆத்தூரு கிணத்தூரு சண்டை, ஆத்தூரு மேலூரு சண்டை, மூடிட்டு போமாய இழுச்சவ.
ஆத்தூரு கிணத்தூரு சண்டை. இந்த சாந்திய பிள்ளைக்கு இத்தன் தண்டு பக்கா பார்த்தா.
தக்கு முக்கு தக்கு சின்ன தக்கு முக்கு தக்கு சின்ன தக்கு முக்கு சக்கு சின்ன தக்குற தக்குறதா.
என்னடா தாளம் போடுற?
அவ கை ஓட்டு பழகினவ.
மன்னாருன்னா மன்னாரு, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா கையடிக்க சொன்ன.
சின்ன பையில பூரா கெடுத்து போடுவான் போட்டுருக்குவேன்.
ஏலே ஏலே இல்ல அறிவு கட்ட.
தயல காட்டுல உட்காந்து
ஏய் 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 பாட்டு அப்படியே நான் பாட்டு.
கட்டு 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 ஏ கட்டு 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 நாட்டு கட்டு நாட்டு கட்டு ஏ கட்டு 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 வந்து மாட்டுக்கிட்ட மாட்டுக்கிட்ட.
ஏ கட்டு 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 ஏ மாட்டிக்கிட்டு ஏ அம்மா
ஏ இந்தா ஏ ஆயா ஏ அம்மா ஏ ஏ இந்தா ஏ ஆயா ஏ அம்மா.
கொலை இந்த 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 இந்த
சாடா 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 செத்துருவான் போட்டிருக்க. அவனா அடிச்சுட்டு அவனா சாகுறா ஐயா.
குட்டியை விட்டுட்டு பொட்டிட்டு என்ன வேலை உனக்கு?
அவன் எப்பவுமே அப்படித்தான், பொம்பளைகிட்ட போக மாட்டேங்கிறான். என்ன கொள்ள
நேத்து ராத்திரி தூக்கம்
நேத்து ராத்திரி தூக்கம் போத்தடி சும்மா அச்சா அச்சா பொச்சக்கிளி.
டேய் டேய்
அது முதல்ல கிழிச்சு தாண்டா கிழிச்சா போல.
இழிச்சா பயலே இழிச்சா பயலே, என்ன பாட்டு பாடுற முதல் வேலை நீ?
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா, ஓ பொந்து இல்லைன்னா வாய வைக்கலாம்.
ஏன் ஒண்ணு என்ன புண்ணுன்றியா நீ? ஏய்
ஏய் சோறுங்கிற எங்கடா வைக்கிற சின்ன மொன்ன போல. ஏண்டா இழிச்சா போல 3 காசு முண்டை சோறு எதுல தும்ப?
வாயிலதான்
அப்புறம் அதை கொண்டு அங்கே வைக்கிறேங்கிற உப்பு கைக்கும், அதோட நீ எதையுமே சாப்பிட முடியாது. ஏய் இங்க வாத்தா.
பூந்தி வேணுமா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏ சாந்தி வேலைக்கு நல்லா இருக்கும்டா சாமிய. ஐயப்போ
கோயிலுக்கு போயிட்டு வந்துரு, கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் தீவ கண்டுபிடிச்சேன்.
ஏ கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே காதல் தூய கண்டுபிடிச்சே.
ஏ ஜிக்ஜா ஜிக்ஜா ஏ வருதா வருதா மழை வருதா வருதா மழை வருதா வருதா மழை வருதா வருதா.
ஆமா ஆமா ஆமா.
என்ன வருதா வருதா?
வல்லையே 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 வல்லையே.
மழை வருதா வருதா? ஆத்தாமார்களே, சந்தோஷமா உட்காந்து நாடகத்தை நல்லபடியா பாருங்க. நாடகம் பெரிய கருப்பு சின்ன கருப்பு மகமாயெல்லாம் வரக்கூடிய ஒரு நாடகம் இது. சும்மா மழை குஞ்சு தெளிச்சு விடுறது மாதிரி தண்ணி மாதிரி ஒன்றும் பண்ணாது.
மழை வராது வராது.
ஆனால் வந்தாது காலையில தான் வரும், 7 மணிக்கு மேலே தான் வரும்.
இருந்தாலும் வரங்குள்ள கருப்பசாமி அனுப்பி விட்டுருவோம். கருப்பசாமி மகமாய் அனுப்பி விட்டாத்தான்
அவங்க வந்து நிப்பாட்டிடுவாங்க.
மக்களெல்லாம் கண்கலங்காம.
ஏன்னா அவங்களுக்கு மழைக்கு தான் ஒரு கனெக்ஷன். அதனால கொஞ்ச நேரம் ஆடி விடுவோமா பிள்ளைகிட்ட?
நம்ம ஆடலைனாலும் நம்ம தாண்டி ஆட்டி விட்டுரும்.
கிளப்பி விட்டுருமா? வாயை பார்த்தாலே நினைச்சேன். சீ செத்துடலாம்லடா, ரெண்டு ஒன்று தான்டா. இவனுக்கு மரணம் சங்கில தான் நினைக்கிறேன்.
நீ சாக போற பாரு, இந்த அடி வாங்கி.
டேய், அவன் நான் முதல்ல புணமா தானே தர்றேன். ஆளை பத்தியா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அவுத்து போட்டு நின்னாளாம்.
எங்க அவத்து போடு? நானும் அவத்து போட முடியல. சாந்தி அவத்து போட்டா
மூடானா அவளை அவத்துரு, அவசரப்படாத.
ஏய் இங்க பாரியா,
சாந்தி அவத்து போடுறதுனா அந்த பூஞ்சி
ரெண்டு பேரும் கிட்டி அடிங்க.
இழுச்சாப்பல என்ன என்ன வந்து டுக்கு போடுற பாக்குறாயா?
என்கிட்ட நீ தேவையில்லாம என்கிட்ட வந்தா எலும்பை எண்ணி விடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
முதல்ல என்ற மாதிரி தான் இருக்கு.
பஞ்சவர்ண பச்சை கிளி சாந்தி பிள்ளைய.
கிழிக்க வேணாம்டா, முதல்ல கிழிச்சு தாண்டா இருக்கு. ஐயோ, ஆளு நாலு ஆளு இவ வாயிலதான்.
அழுத்தமான
எல்லாரும் கிளம்புனா நாங்களும் கிளம்பிடுவோம். அப்படி நினைச்சிடாதீங்க. நாங்க ஊரு காசை வரி காசை வாங்காம போக மாட்டோம்.
நீங்க தான் போன எங்களுக்கு இங்க எங்களுக்கு என்ன வேலை? அப்படிலாம் போகக்கூடாது. இதான் தான் முதல்ல சொன்னது, மழை இல்லைன்னு. சும்மா மழை போக்கு காமிக்குது, நம்பி யாரும் போகாதீங்க.
சும்மா லேசா தூருது மழை குஞ்சு.
ஆமா,
போகாதீங்க போகாதீங்க, போனீங்கன்னா தூங்கும் போது கண்ணு தெரியாது.
இதை நம்பி நீங்க ஆமா ஆமா போகாதீங்க.
ஒண்ணு கடிச்சா தண்ணியா வரும்.
போக
ஐயா காவல்துறை அதிகாரி அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த மழையெல்லாம் போகும்படி ஆத்தா போகாதீங்க ஆத்தா. ஐயா
சார், முதல்ல இந்த மழையை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஐயோ எல்லாரும் போறாங்களே
ஐயா மாரே அம்மா மாரே வாருங்க, மழை பெய்யாது, நீங்க போகாதீங்க, வேகமா வாங்க உட்காருங்க.
ஐயா பாரு.
இந்த கிளம்பிட்டாங்கல்ல, ஒண்ணு கூடிட்டாங்கப்பா, ஒண்ணு கூடிட்டாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது போல் இருக்கு. நம்ம குலசாமி கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு ஆக்க போவோம்.
எங்க குலசாமி கோவிலுக்கு.
அவன்கிட்ட மட்டும் பக்கத்துல ஓடிய, நான் வந்தா மட்டும் ஓடுறிய, விரைக்கிறிய என்னவா?
அதான் ஐயா.
அடாடாடாடா, எப்படியாவது இன்னைக்கு நிறைய வசூலாகும்னு நினைச்சேன். சீன்ல கருப்பசாமி சீன்ல பூராமே சுத்தம். தன்னே தன்னானே தானே போடு.
நானே தன்னானே தானே நானே.
கோபக்கார மச்சானும் இல்ல, ராமலிங்க குசும செய்ய மச்சானும் இல்ல.
ஏ கோபக்கார மச்சானும் இல்ல, மாமலிங்க குடும்ப செய்ய மச்சானும் இல்ல.
போடு. ஆட்டமாடி பாட்டு பாடி, ஆட்டமாடி பாட்டு பாடி பழசாட்டை பண்ணிடுவார்.
ஏ பாட்டுவாடி நானே தன்னானே தானே நானே.
தன்னநானே நானே தன்னானே தானே நானே. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராதாவுக்காக
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
உள்ள வாங்க அவுத்து நான் காட்டுறேன். தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூச்சு மாறி போடு.
தூ மாரி தூ தூ மாரி
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூச்சு மாறி.
ஓ தூ தூ மாரி தூ தூ மாரி. டிஜே
பிள்ளைக்கு இப்பதான் நிறையுது.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள